ப்ரோ கொஞ்சம் விலைக்கு ப்ரோ.
அப்படியே பேர் ஓரமா வந்துருங்கண்ணே. அப்படியே விழா கொண்டு போய் ஓரமா வந்துருங்க. அவனை மாட்டு வேணாம்.
ஓகே, உங்க டைம் ஸ்டார்ட் now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்ட சங்கர கோண நினைவாக பனையகுடி வாழ்வழிக்கும் கருப்பசாமி துணையோடு SPK Pandi பூசாரி அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மறவ மங்கலம் அஜி நினைவாக மேலந்தரு இளைஞர்கள் சார்ப மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருது நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
அந்த இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
எங்கள் கோவையிட்டால் காலையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஓடுகின்ற காளையா,
அந்த காளையினை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி வீட்டில் காலங்கள் கடந்து வீட்டன. பரிசுத்தையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சமயத்தில் ஆடுகளத்தை விளையாட்டு கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மேடோடை சங்கையா கோண நினைவாக மணியங்குடி வாழ்வடிக்கும் கருப்பசாமி துணையோடு SPK Pandi பூசாரி அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். அந்த காலை என்னை எப்படியும் அடக்கிய தீர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மரபமங்கலம் அசி நினைவாக மேலந்தூர் இளைஞர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருது நினைவுக்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வர ஓசை வீரர்கள் ஒழுக்கமருந்த தழும்புகளால் வேர்த்து தோள்களால் போர்த்திய மேனு ரத்தம் செலுத்து.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நெடோடு ராமையா கோனார் துணையோடு உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் அவரது ராமகாலை.
அந்த காலை என்னை எதிர்ப்பதற்காக
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகம்மன் வீரர்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அரிட்டாபட்டி இளவனாய் அவர்களுக்கு அமைந்திருக்கிறது.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நெடோடு ராமையா கோனார் துணையோடு உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் ராமகாலை
அந்த காலையினை எதிர்ப்பதற்காக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் வீரர்கள்
தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் விரைந்து வருமாறு அவர்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தவை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரம் துடிப்பான வீரர்கள். பெண்கள் உலகையிட்டால் காலையும் சிதறாடும், ஆண்கள் விசிலிட்டால் மாட்டுப்படி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்கள் குலவை சத்தமாக இல்லை, ஆண்கள் விசில் சத்தமாக என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவர் வாழையும் சிறந்த வாழை. அணே அணே நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை வெட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஆட்டம் போட்டு களத்தை தீட்ட மீட்டு அசனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய, காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வட்டம் போட்டி களத்தை திட்டமிட்டு அசலாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சோட்டி வேட்டி திலகமிட்டு நிறைமாலை ஓட்டி மண்ணள்ளி கை கோத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு நாள் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மிக மிகத்தாடி
இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறு மாற்றம். சிவகங்கை மாவட்டம் நடுவோடை ராமையா கோனார் துணையோடு உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் அவரது ராமகாலை.
அந்த காலைகளை எதிர்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்கள் தாங்கள் தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் ஒருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்கள் தாங்கள் தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் இறைந்து வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நெடுடை சங்கையா கோணர் நினைவாக மணியங்குடி வாழ்வைக்கும் கருப்பசாமி துணையோடு SVK Pandi பூசாரி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மரவ மங்கலம் அஜி நினைவாக மேல தெரு இளைஞர்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருது நினைவுக்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
ஆட விட்டு ரசிப்பது Jallikattu,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் VadamaduManjuVirattu என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே களமிறக்கப்பட்டுள்ள காலை
சிவகங்கை மாவட்டம் நடோடை சங்கையா கோனார் நினைவாக
மணியங்குடி வாழரிக்கும் கருப்பசாமி துணையோடு
SPK Pandi பூசாரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை எப்படியும் அடக்கிய தீர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மரவ மங்கலம் அஜி நினைவாக மேலத்தூர் இளைஞர்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருது நினைக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நடுவரை ராமையா கோனார் துணையோடு உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் அவரது ராமு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நிறைந்த மாதங்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
அருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தங்களது கரகோசை
வீரர்களின் ஒழுக்கா மருந்து
ஆக்காம ஒழுக்கம் மல்லி தந்திட
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நேரட சங்கர கோண நினைவாக மணியங்குடி வாழ்வடிக்கும் கருப்பசாமி துணையோடு SPK Pandi பூசாரி அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கிய ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மரவமங்கலம் அஜி நினைவாக மேலந்தூர் இளைஞர் சார்பாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருது நினைவுகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
அருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
இரவில் ஒற்ற குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாடும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை மீட்க வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா?
அந்த காளையனை கட்டி இணைக்க வந்த வீரன் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கிரம ஓக்கிரம வள்ளி தந்திர
வெற்றி பரிசை ஏற்றி படுத்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் பெருத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீரா என்பதற்கு இணங்க காஞ்சிப்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு.
இந்திய முதல் சுதந்திர போராட்ட மாவீர அழகுமுத்து கோனார் குரு பூஜை விழாவினை முன்னிட்டு காஞ்சிப்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் நடுவரை செங்கையா கோனார் நினைவாக
அணியங்குடி வாழ்வழிக்கு கருப்பசாமி துணையோடு SPK Pandi பூசாரி அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
அந்த இடமெல்லாம் சிங்கத்தில் ஆட்டாமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு.
சத்தமில்ல ஆட்டம் வீர் குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டா.
ஆட்டங்கள் புதில்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழருடைய வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் Vadamanju Virattu.
அஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியால் காஞ்சிப்பட்டி மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலுக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலு சிலுக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
SPK Pandi பூசாரி அவர்கள் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்திரப்பட்டி மருது நினைவு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
கலியங்குடி வாழ்வழிக்கு கருப்பசாமி துணையோடு SPK Pandi பூசாரி அவர்கள் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்திரப்பட்டி மருது நினைவு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அவர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துருக்கானே, சப்ஸ்டியூட் உட்காந்துருக்கானே. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
எல்லாரும் ஜோரா சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோஷம்.
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்காம நோக்காம அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை எட்டி தருகிறார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவை இட்டால் காலை சதுராட.
ஆளும் விசிறித்தால் மாடுபடி வீர மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா?
ஒரு சத்தமே நம்ம சத்தமே கேட்கிற. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு ஒரு காலையா?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோஷை.
வீரர்கள் ஊக்கமருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா வெற்றி பரிசை எட்டி பறித்ததற்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 4 நிமிடம்.
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா?
அண்ணே சப்ஸ்டியூட் அண்ணே, உட்காருங்க நீங்க. அவர் மாட்டுக்கார எப்படி பாரு, உங்க சண்டை விடுவானே, கீழே உட்காருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமை நிறநாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்தவர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
இந்த வடமாநில நிகழ்ச்சியால் தமிழ்நாடு வடமா நலச்சங்க விதியை உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
அட்டுடல் மேனியா?
அது சமயத்திலே ஆடுகளத்தை இளவெடுத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட சந்தியாகா நினைவாக வணிகங்குடி வானொலிகள் கருப்பசாமி துணையோடு
SPK Pandi பூசாரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை எப்படி மருகே ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வரவமங்கலம் அதி நினைவாக மேலந்த இளைஞர் சார்பாக மதுரை மாவட்ட திருப்பட்டி வரும் நினைவு வீரர் அருமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துகிறார்.
உங்களது கரகோசை. சப்ஸ்டிடியூட்டா உட்கார்ந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
எங்க பார்க்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
SPK Pandi பூசாரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்திரப்பட்டி மருது நினைவு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடு நல்ல மாடு, வீரர்கள் நல்ல உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கமருந்து.
ஆக்கம ஓக்கம அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட.
காலையும் சிறந்த காலை.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். கடைசி ஒரு நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து வீழ்ந்த சிறப்பு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் நெடேரி சங்கையா கோனார் நினைவாக
புளியங்குடி வாழி கருப்பசாமி துணை SPK Pandi பூசரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
மாட்டுக்கார.